ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் காரகாசு வந்து சென்டர். ஒரு தாத்தா ஒரு பார்க்கு நல்லா வாக்கிங் போகிறது, ஜாக்கிங் போகிறது, ரன்னிங் ஓடுறது, யோகா கிளாஸு, கராத்தே கிளாஸு அப்படின்னு நல்லா இருந்துச்சு அந்த பார்க்கை பார்க்கவே. அந்த தாத்தா நடந்து வரும்போது அந்த பார்க்கெல்லாம் நல்லா இருந்ததை பார்த்து, சரி கொஞ்ச நேரம் பெஞ்சில் போய் உட்காரலாம். இந்த பார்க்குக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா பார்த்துருப்பீங்க, பெருசாக நீட்டமாக ஒரு பெஞ்ச் இருக்கும். அதில் போய் உட்காரலான்னு இந்த தாத்தா போய் உட்காரலான்னு அந்த வாசப்படி இருக்கும்ல, அதுக்குள்ளே திறந்துக்கிட்டு போனான். ஃபஸ்ட்டு ஒரு பெஞ்சை பார்த்தாங்க. ஒரு அம்மா நடுவில் உட்காந்துருந்தாங்கன்னா இந்த சைடில் யாருமே உட்கார முடியாத மாதிரி சீட்டு உட்காந்தாங்க. சரின்னு ரெண்டாவது பெஞ்சு பார்த்தா நடுவில் ஒரு ஐயா உட்காந்துருந்தாங்க. ரெண்டு பக்கமும் யாருமே உட்கார முடியாதனால அது போல் சரி பார்க்கு சுற்றே வருவோன்னு சுற்றி சுற்றி வந்தாராம். சுற்றி வந்தால் கூட எல்லா பெஞ்சிலுமே சென்டரில் சென்டரில் யாருமே சைடில் உட்கார முடியாத அளவுக்கு உட்காந்தனால அங்கே ஒரு மாதிரி சிமெண்டெல்லாம் போட்டு வர வழியில் இருக்கும்ல, அது மேலே போய் உட்காந்துச்சானா கீழேயே. அங்கே போய் உட்காந்தோன்னே வாக்கிங் போகிற ஒரு ஒருத்தர் அவர் போய் அந்த தாத்தாவை பார்த்து கேட்டாராம், ஏன் தாத்தா கீழே உட்காடுறீங்க, இந்த பெஞ்சு மேலே உட்காரலாம்ல அப்படின்னு சொன்னாராம். அதை ஏன்பா கேட்குற, நான் இப்போ பெஞ்சில் உட்காரலாம், இந்த பார்க்கு நல்லா இருக்கு, காற்று வாங்கலான்னு இங்கே வந்து, ஆனால் எல்லா பெஞ்சிலையுமே சென்டரில் சென்டரில் உட்காடுறாங்கப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டாங்க. ஓ அப்படியா, சரி தாத்தா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வாக்கிங் போயிட்டானாம். இந்த தாத்தா சொன்னதை ஒருத்தர் கே- கேட்டுக்கிட்டே இருந்தானா அந்த பெஞ்சில் உட்காந்தவர். அவர் அங்கேருந்து வந்து, தாத்தா நீங்கள் சொன்னதை நான் கேட்டேன், நான் செஞ்சது ஒரு தப்பு தான் தாத்தா, நீங்கள் போய் வேற யாராவது நீங்களே வந்து கூட கேட்கலாம்ல, கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு, நீங்கள் ஏன் தாத்தா கேட்கலன்னு கேட்டாராம். இல்லை, பார்க்குக்கு வர்றது நம்ம மூச்சு வாங்குறதுக்கோ இல்லை மன கஷ்டத்தை அழிக்கிறதுக்கோ இல்லை சந்தோஷத்தோடு வர்றதுக்கோ தான் நம்ம பார்க்கு வரோம். அவங்கள போய் நம்ம கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னால் அவங்க மனசு கஷ்டமாயிடும், அதனால நான் மாட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டேன் அப்படின்னு சொன்னாராம். சரி தாத்தா அப்படின்னு அவர் கையை பிடிச்சி கூட்டு வந்து இந்த கார்னரில் அவர் உட்காந்துட்டு இந்த கார்னரில் அந்த தாத்தாவை உட்கார வச்சாராம். அது மட்டும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இந்த அந்த சேர் மேலே உட்காந்துருந்தாரு, அவரும் போயிட்டாராம், இந்த தாத்தாவும் போயிட்டாராம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நீங்கள் பார்க்கு போனாலும் பீச்சுக்கு போனாலும் மாலுக்கு போனாலும் எங்கே போனாலுமே ஒரு சேர் நீட்டமாக ஏன் கொடுத்துருக்காங்க? ஒரு பெஞ்சில் மூணு பேர் நாலு பேர் உட்கார்ற மாதிரி தானே கொடுத்துருக்காங்க. ஏன் ஒரே பேரில் ஏன் நிறுத்துறீங்க? ஏன் நடுவில் உட்காருங்க? அதில் கொஞ்சம் ஓரமாக உட்காந்தா தானே மற்றவங்களுக்கு உட்கார இடம் இருக்கும். நீங்கள் மாட்டு நடுவில் உட்காந்திங்கன்னா யாராலையுமே உட்கார முடியாமல் அந்த இடத்தையே வெறுத்து போய் போயிடுவாங்க. இந்த கதை இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் எப்படி இருந்துங்க. பாய் பாய்.